வணக்கம். இன்று தென்காசியில வந்து தனியார் பேருந்துகள் இரண்டு வந்து நேருக்கு நேர் மோதி கோர விபத்தாகி அதுல வந்து ஆறு ஏழு பேர் உயிரிழந்திருக்காங்க. பல பேர் வந்து அபடக அபகடமான நிலையில மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. உண்மையிலேயே தனியார் பேருந்துகள்ல வந்து நான் தெரிஞ்ச வரை வந்து தனியார் பேருந்துகள்ல வந்து முதல்ல அரசாங்கம் வந்து எப்படி இந்த தொலைக்காட்சி பெட்டியை வந்து நிறுத்திச்சோ அதே மாதிரி இந்த பாட்டு போடுறதையும் நிறுத்திட்டா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும். பல தனியார் பேருந்துகள் ஓட்டுநருக்கும் நடத்துனருக்கும் காது செவிடா இருக்கு. ஏன்னா வந்து காது கிளிய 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 பாட்டை வச்சுட்டு அவர்களுக்கு பிடித்தமான பாட்டுகளை வச்சு வண்டியை இயக்குறது இதுதான் விபத்துக்கு முக்கிய காரணமா இருக்கு. உண்மையிலேயே இதை வந்து போக்குவரத்து துறை அதிகாரிகளும் போக்குவரத்து துறை அமைச்சரும் இதை வந்து கண்காணிக்கணும். இதை வந்து கண்காணிச்சு இதை வந்து உண்மையிலேயே இதை வந்து நிறுத்தணும். முதல்ல நீங்க தமிழ்நாடு முழுவதும் உள்ள தனியார் இப்ப அரசு பேருந்து இந்த பாட்டு போடுற கலாச்சாரம் வந்துருச்சு. உண்மையிலேயே இது வந்து இது பாட்டு போடுறது தப்பு இல்லை. இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் கையில அலைபேசி இருக்கு, பகிரி இருக்கு, வலையொலி இருக்கு, முகநூல் இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு அவசரத்துக்கு அழைப்பு வரும், பேசணும். அவர்கள் இன்னைக்கு வந்து பேருந்துல பயணிச்சுக்கிட்டு இருக்கும் போது அலைபேசியை பார்த்து சில வேலைகளை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அலைபேசியிலே செய்யறாங்க, குறுஞ்செய்திகள் வருது, அதை பாக்குறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த பே தனியார் பேருந்துகள்ல வந்து பாட்டை வச்சு பாட்டு வந்து தொந்தரவு, பயணிகளுக்கு தொந்தரவு கொடுக்குற அளவுக்கு இந்த பாட்டை வைக்கிறது. உண்மையிலே கோயம்புத்தூர்லாம் போயிட்டீங்கன்னா நடத்துனர் என்ன சொல்றான்னு கேட்கறாரு, எந்த இடம் வந்திருக்குன்னு தெரியாது. புதுசா போற பயணிக்கெல்லாம் வந்து எந்த இடம் வந்திருக்குன்னு தெரியாது. அந்த மாதிரி சத்தம், ஒரு நிறுத்தத்தை கூட காதுல கேட்க முடியாத அளவுக்கு வந்து பாட்டு சத்தத்தை வச்சு வண்டி ஓட்டுறது. அது வந்து வண்டி போய்கிட்டே இருக்கும், ஓட்டுநருக்கு வந்து அந்த பாட்டு பிடிக்கலைனாக்க உடனே அந்த பாட்டை மாத்துறது. இப்படி இந்த மாதிரி செயல்களினால வந்து பல பேருந்துகள் வந்து விபத்துக்குள்ளாகுது. பயணிகள்லாம் வந்து சில தனியார் பேருந்துல ஏறுறதுக்கே பயப்படுவாங்க. சரி, வேற வழி இல்லாம வந்து சரி அந்த நேரத்துக்கு அந்த பேருந்தை விட்டா வந்து வேற பேருந்து இல்லையே அப்படின்றதுக்காண்டி அந்த பேருந்துல ஏறி வ- பயணிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. உண்மையிலே அரசாங்கம் வந்து இதை வந்து கவனத்துல எடுக்கணும். முதல்ல போக்குவரத்துறை அமைச்சரும் அந்தந்த மாவட்ட கலெக்டர், மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வந்து இதெல்லாம் கவனத்துல எடுத்து தனியார் பேருந்துல கண்காணிச்சு பாட்டு வைக்கலாம், தப்பு இல்லை. ஒரு மைல்டா மெதுவா சத்தமா பட்டும் படாம கேட்டா அது ஒரு ரசிக்கும்படியாம இருக்கும். ஆனா மண்டை வலிக்கிற அளவுக்கு சத்தத்தை வச்சிடுறது அந்த பேருந்துகள்ல. அப்ப பயணிக்கு அது தொந்தரவா இருக்கு, அந்த பாட்டு போற போக்கிலே அவர்கள் வண்டியை வந்து இயக்குறது. அது வந்து இத மாதிரி ஒரு மடத்தனமான செயல் வேற எதுவுமே இல்லை. பல பேருந்துகள்ல பார்க்கலாம், ஓட்டுநருக்கு அந்த பாட்டு பிடிக்கல அப்படின்னா அந்த பாட்டை மாத்திக்கிட்டே வண்டியை ஓட்டுறது. அப்ப வந்து அவர் சாலையை கவனிச்சு வண்டி ஓட்டுறாரா இல்ல பாட்டை பாட்டை வந்து கவனிச்சுக்கிட்டே வந்து வாகனத்தை இயக்குறாரா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியா இருக்கும். ஓட்டுநர்கிட்ட சொன்னா இதை காதிலே வாங்கிக்கிறது இல்லை. பல பேருந்துகள் தமிழ்நாடு முழுவதும் பல பேருந்துகள் விபத்துக்குள்ளாகிறது. இவங்க வந்து பாட்டு சத்தத்தை வச்சுட்டு தான் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாட்டை வைக்கிறது. இதுதான் முக்கிய காரணம். கவனம் செலுத்துறது இல்ல. பாட்டு பாட்டு ரசனையிலே அவர்கள் வண்டி ஓட்டுறது ஒரு காரணம். தொலைதூர பேருந்துகள்ல இயக்கலாம், தவறே கிடையாது. இரவு நேரங்கள்ல பேருந்து போகும்போது அது வந்து ஓட்டுநருக்கு பக்கத்துல ஒரு அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சத்தத்தை குறைவா வச்சு வண்டி ஓட்டணும். அனுமதிக்கலாம், அரசாங்கம் அனுமதிக்கலாம். ஏன்னா கண் விழிச்சு அவங்க வாகனத்தை இயக்குறாங்க. தயவு செய்து இதை வந்து அரசாங்கம் வந்து இதை வந்து மிகவும் கவனிக்கணும். கவனத்துல எடுத்து இதை வந்து உடனடியாக வந்து பகல்ல இந்த தனியார் பேருந்துகளை பாட்டு போடுறதை தயவு செய்து நிறுத்தினா பல இந்த மாதிரி விபத்துகளை வந்து தடுக்க முடியும். நன்றி.